இப்போ இந்த டாடா கேபிட்டல் பற்றி பார்த்துடலாம். இது வந்து ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி. பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினோரு கோடி வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. இவங்களுடைய இஷ்யூ பிரைஸ் வந்து three hundred and twenty six rupees. I P O open date already open ஆயிடுச்சு. அக்டோபர் சிக்ஸ்த் மண்டே அன்னைக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. தேர்ட்டீன் அன்னைக்கு லிஸ்டிங் ஆகுது. எது எதுக்கு ஃபினான்ஸ் பண்றாங்கன்னா consumer loan, commercial finance, wealth management, investment பேங்கிங்க்கு. இவங்களுடைய அசெட் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு அசெட் இருக்குது. கொலாட்ரல் வாங்குறாங்களா, லோன் கொடுக்குறாங்க அப்படின்னா கேரண்டி வாங்கி தானே பண்ணுவாங்க. அதனால அதை பத்தி நம்ம வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இந்த டாடா கேபிட்டலை பொறுத்தவரையும் அப்ளை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அப்ளை பண்ணலாம். பட் ஒரு லாட்டு ஆசைக்கு பண்ணணும் அப்படின்னா பண்ணுங்க. மார்க்கெட்லேயே இந்த ரேட்டு கிடைக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? இருந்தாலும் இது வந்து ஒன் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் ருபீஸ்ல அன்லிஸ்டட் ஷேர்ஸ்ல இருந்தது இப்போ வந்து three hundred twenty six rupees அப்படிங்கும்போது நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அப்ளை பண்ணிட்டு லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணலாம். இல்லை நான் வந்து லிஸ்டிங் டேலேயே செல் பண்ணணும் அப்படின்னா இது வந்து அவாய்ட் பண்றது பெட்டர். லாங் டேர்முக்கு நீங்க வாங்கலாம் அப்படின்னா இது வந்து அப்ளை பண்ணுங்க.